வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே. வாங்க உறவுகளே, ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க, லைக் போட்ட உறவுகளுக்கு மிக்க நன்றி. வாங்க கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. வாங்க உமா சிஸ்டர், ஹாய் அண்ணா, சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சாம்பாரும் சாதமும் வச்சுருந்தாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? விரதம் முடிஞ்சா? நேற்று மாதிரி இன்றைக்கும் சாம்பார் தானே, இல்லை எதுவும் ஸ்பெஷலாக வச்சீங்களா வேறு எதுவும்? நீங்கள் பேசுகிறதே புரியலையா? என்ன சிஸ்டர் சொல்றிய? நான் பேசுகிறது சுத்தமாக புரியலையா? சவுண்டு கேட்குதா இல்லையா? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், முருங்கைக்கீரை சாம்பாரும் சோறும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? விரதம் முடிஞ்சுச்சா? இப்போ பேசுகிறது தெளிவாக கேட்குதா இல்லை இன்னும் சவுண்டு கேட்கலையா? சாப்பிட்டேன், காரக்குழம்பு அண்ணா. Okay sister. இப்போ சவுண்டு கேட்குதா இல்லையா சிஸ்டர்? நான் தான் நைட்டு வேலைன்னு கொஞ்சம் ஸ்லோவாக பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ சவுண்டெலாம் கேட்குதா?
அப்பா வீட்டுக்கு போய் உட்கார போறீங்களா?
நாளைக்கு தான் விரதம் முடியும். கேட்குது அண்ணா. Okay sister. நாளைக்கு நாளைக்கு விரதமா? நாளைக்கு தான் இதுதானே. இப்போ நாளைக்கு கோயிலுக்கு போயில எதுக்கு விரதம்? கோயிலுக்கு போயிட்டு வந்ததுமே விரதம் சாப்பிட்டுலாம்ல. ஏன் சிஸ்டர் நாளைக்கு பகல்லே கோயிலுக்கு போயிட்டு வந்ததோட சாப்பிட்டுலாம்ல, நாளைக்கு விரதம் இருக்கணுமா? உடம்பு என்னத்துக்கு தேவைங்க?
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். ஆமாம் அண்ணா, இப்படி கண்டினியூவாக விரதம் இருந்தால் உடம்பு என்னத்துக்காக? அதனால் ஒரு வேற ஒரு வேளைக்கே விரதம் இருக்க மாட்டேன். இதை மூணு நாள் விரதமா பக்தி முத்தி போச்சு அப்படி சொல்லிக்கலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே. நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க பேசலாம். கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க உறவுகளை பேசலாம். உமா சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் நாம் கூறியது போலவே TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டு விட்டது. இதுவரையில் நமது சேனலில் மூன்று வீடியோக்கள் அப்லோட் செய்துள்ளோம். விருப்பமுள்ளவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள், சரி செய்து கொள்ளலாம். வாங்க பேசலாம் உறவுகளே. கிருஷ்ணா TNPSC சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணா. பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் நாம் கூறியது போலவே TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டுவிட்டது. ஆல்ரெடி நமது யூடியூப் சேனலில் மூன்று வீடியோக்கள் அப்லோட் செய்துள்ளோம். விருப்பம் உள்ளவர்கள் பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். கூறியது போலவே கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளது. ஆல்ரெடி நமது யூடியூப் சேனலில் மூன்று வீடியோக்கள் அப்லோட் பண்ணியுள்ளோம். விருப்பம் உள்ளவர்கள் பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். வாங்க பேசலாம்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் நாம் கூறியது போலவே TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளது. ஆல்ரெடி நமது சேனலில் மூன்று வீடியோக்கள் அப்லோட் செய்துள்ளோம். விருப்பமுள்ள TNPSC படிக்கும் உறவுகள் பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே. கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே, நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க பேசலாம். கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் நாம் கூறியது போலவே TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர், குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டு விட்டது. ஆல்ரெடி நமது யூடியூப் சேனலில் மூன்று வீடியோக்கள் அப்லோட் செய்துள்ளோம். விருப்பமுள்ள TNPSC படிக்கும் உறவுகள் அதனை பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செய்யுங்கள். நாமும் திருத்திக் கொள்ளலாம். வாங்க உறவுகளை பேசலாம். கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே. வாங்க உறவுகளே, நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே. நேரலையில் இருக்கும் உறவுகள் கருணை லைக் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க உறவுகளே பேசலாம்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் நாம் கூறியது போலவே TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டு விட்டது. விருப்பமுள்ள TNPSC படிக்கும் உறவுகள் பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளது. ஆல்ரெடி நமது சேனலில் மூன்று வீடியோக்கள் அப்லோட் செய்துள்ளோம். TNPSC படிக்கும் விருப்பமுள்ள மாணவ மாணவிகள் அவற்றினை பார்த்து பயனடையுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள், நாமும் திருத்திக் கொள்ளலாம். வாங்க உறவுகளை பேசலாம். கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம்.